வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. தனி வட்டியில ஒரு அசல் 10 ஆண்டுகள்ல 2 மடங்கானால் அந்த அசல் மும்மடங்காக மாறுவதற்கு அல்லது உயர்வதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு 7th new புக்ல கேட்டிருக்கான். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ஈஸியும் கூட. இதுல 2 மடங்கு இருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தா 2 மடங்கு ஆனால் அப்படின்னு கொடுத்துருப்பான். அதுக்கு அடுத்தது 3 மடங்காக மாறத்துக்கு அப்படின்னு கொடுத்துருப்பான். இதுல எது பெரிய மடங்கு? நான் உங்களுக்கு ஒரு ஃபார்மேட் எழுதுறேன். பெரிய மடங்குல ஒன்றை கழிச்சுங்க, அதை மேல வச்சுக்கோங்க. சின்ன மடங்கு இருக்குது இல்லையா, அதில் ஒன்றை கழிச்சுக்கிட்டு கீழே வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்ததா ஆண்டோ அல்லது பர்சன்டேஜோ ஒரு மதிப்பு கொடுத்துருப்பான், அதை பெருக்குங்க. சரிங்களா? அது எதை கொடுத்துருக்கானோ முடிஞ்சிருச்சு. இதான் ஃபார்மேட். அப்ப பெரிய மடங்கு என்ன? 3 மடங்காக மாற. அப்ப 3ல 1 கழிச்சா, இங்க எழுதுறோம் பாருங்க, 3ல 1 கழிச்சுக்கணும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க 2 மடங்குன்னு சொல்லியிருக்கான் இல்லையா, அப்ப 2ல 1 கழிச்சுக்கணும். இன்ட்டு என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னு கேட்டா நல்லா பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள்னு கொடுத்துருக்கான். அந்த 10 அப்படி வச்சுங்க. அவ்வளோதாங்க. இது சுருக்குனா ஆன்சரு. 2ல 1 போனா 1ன்னு வரும், 3ல 1 போனா 2ன்னு வரும். இந்த ரெண்டா கூட 10 பெருகுனா 20. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி நீங்களும் வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமில் கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. தனி வட்டியில் மடங்குல ரெண்டாவது டைப்பு ஒரே ஒரு கணக்கு தான் நம்மளுடைய 7th புக்கில் இருக்குது. இந்த மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா 15/3/2023 டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டுட்டான். சரிங்களா? அதே மாதிரி 2023 குரூப் 3A எக்ஸாம்லையும் 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மேபி வரக்கூடிய குரூப் 2லையும் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. மடங்குல மொத்தம் 16 கணக்குகள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். 3 டைப் சேர்த்து. டெஸ்ட்டு இன்னும் எழுதி பார்க்கலன்னா மறக்காம டெஸ்ட் எழுதி பார்த்துருங்க. அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் என்ன பண்ணிடுறேன், இந்த கணக்கில் 10வது கணக்குல இருந்து நடத்துகிறேன். அதாவது ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 6 கணக்கு 7 கணக்கா, எஸ், அது வந்து ஃபர்ஸ்ட் டைப்பில் நடத்தி முடிச்சாச்சு. போன வீடியோவாக இருக்கும், பார்த்துங்க. இது செகண்ட் டைப். ஒரு அசல் தனி வட்டியில 7 ஆண்டுகளில் 2 மடங்காகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் 4 மடங்காகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல நல்ல மனசுல வச்சுக்கோங்க. இங்க நீங்க பார்க்கும்போது தனி வட்டியில 2 மடங்குன்னு ஒரே ஒரு மடங்கு மட்டும் கொஸ்டின்ல இருந்தா டைப் 1ங்க. இதே இங்க பாருங்க, 2 மடங்கானால் 7 வருஷத்துல 2 மடங்கானா அப்ப 4 மடங்காக எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு மடங்குன்ற கீவேடு 2 முறை இருக்கு. கரெக்டா புரியுதுங்களா? ரைட். இப்படி இருந்துச்சுன்னா இதுல எது பெரிய மடங்கு? 4 பெரிய நம்பர், வேற ஒன்றும் இல்லை. சின்ன மடங்கு எது? 2. சரிங்களா? அப்ப பெரிய மடங்குல 1 கழிச்சு மேல வச்சுக்கோங்க, சின்ன மடங்குல 1 கழிச்சு கீழே வச்சுக்கோங்க. இதுல ஆண்டோ பர்சன்டேஜ் ஏதோ ஒரு மதிப்பு கொடுத்துருப்பான். இதுல வந்து பாத்தீங்கன்னா 7 ஆண்டுன்னு ஆண்டு கொடுத்துருக்கான் இல்லையா, அதை பெருக்குங்க, சுருணா ஆன்சர், அவ்வளவுதான். அப்ப பெரிய மடங்குன்னா 4 மடங்கு. அப்போ இங்க பாருங்க, ஒரு ஸ்டெப் எழுதிட்டுமா, 4ல 1 கழிச்சுக்கணும். அதுக்கப்புறம் சின்ன மடங்கு என்னது? 2 மடங்குன்னு சொல்லியிருக்கான். 2ல 1 கழிச்சுக்கணும். இன்ட்டு எத்தனை ஆண்டு கொடுத்துருக்கான் பாருங்க, 7 ஆண்டுன்னு கொடுத்துருக்கான். 7 பெருக்குங்க, அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சிருச்சு. கடை கட்டுவோம். 4ல 1 போனால் 3 அப்படின்னு வரும். இங்கே 2ல 1 போனால் 1ன்னு வரும். கீழே 1 இருந்தால் விட்டுடலாம். சரிங்களா? அப்போ 3 இங்கே 7, 3 7 21, 21 ஆண்டுகள். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, அவ்வளோதாங்க, ஃபினிஷ். புரியுதுங்களா? இப்போ 15/3/2023 TNPSCல கேட்டிருக்கான், அந்த கணக்கு பார்த்துருவோம். குறிப்பிட்ட ஆண்டுகளில் ஒரு அசலானது ஆண்டுக்கு 5% வட்டி வீதத்தில் 4 மடங்கு ஆகிறது. அதே அசலானது அதே ஆண்டுகளில் 8 மடங்கு வேண்டுமெனில் தனி வட்டியின் வீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இது 2 சுழினா தான் இருக்கணும். கரெக்டா? ரைட்டு. 15/3/2023 TNPSCல கேட்டாச்சு. சரி, ஓகே, போட்டுருவோம். இப்போ நீங்க கொஸ்டின்லாம் உங்களுக்கு புரிஞ்சுக்க வேணாங்க. தனி வட்டி அதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 மடங்குன்னு சொல்லிட்டான், 8 மடங்கு மாறணும்னு சொல்லிட்டான். அப்புறம் 2 மடங்குகள் கொஸ்டின்ல இருக்கு. இதுல எது பெருசு? 8 மடங்கு. அப்ப என்ன பண்ணுங்க, 8ல 1 கழிச்சு மேலே வச்சுக்கோங்க. சின்ன மடங்கு என்ன? 4. 4ல 1 கழிச்சு கீழே வச்சுக்கோங்க. இதுல ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பான் இல்லையா, என்ன கொடுத்துருக்கான்? பர்சன்டேஜ் 5ன்னு கொடுத்துருக்கான். ஆண்டு கொடுத்தாலும் சரி, பர்சன்டேஜ் கொடுத்தாலும் சரி, அதை அப்படியே இங்கே எழுதிக்கங்க. சரிங்களா? ஏதோ ஒன்று தான் கொடுத்துருப்பாங்க, 2 கொடுக்க மாட்டாங்க. ஓகே, அதை பெருக்கிங்க. ரைட்டுப்பா. இப்போ ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாம். 8ல 1 போச்சுன்னா 7 அப்படின்னு வரும். 4ல 1 போனால் 3ன்னு வரும். இங்கே 5ன்னு இருக்கும். இதை வந்து அடிக்க முடியாது. அதனால நான் என்ன பண்ணேன், டேரெக்டாக அப்படி பெருக்கிறேன். 7 5 35, 35 வகுத்தல் 3 அப்படின்னு வரும். கரெக்டா? ஓர் 3 3, ஓர் 3 3 அப்படின்னு வந்துடும். மறுபடியும் 5 பார்த்தோன்னா ஓர் 3 3 அப்படின்னு வந்துடுது. 5ல 3 போயிடுச்சுன்னா மீதி 2 இருக்கும். அந்த 2 மீதி இருக்கிறதால கீழே இருக்கிற 3 அப்படியே இருக்கும். அப்போ 11 2/3%. அவ்வளோதான். இது போய் நோ கஷ்டன்றீங்க. 11 2/3, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. சிம்பிளான கணக்கு, புரியும் அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு இப்போ ஹோம்ஒர்க் கொடுக்கலாமா?
11வது கேள்வி, ஒரு அசல் தனி வட்டியில 4 ஆண்டுகள்ல 2 மடங்காகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் 8 மடங்காகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பெரிய மடங்குல ஒன்று கழிச்சு மேலே வச்சுங்க, சின்ன மடங்குல ஒன்று கழிச்சு கீழே வச்சுங்க. அதுக்கப்புறம் இங்கே 4 ஆண்டுன்றனா அதை பெருகுங்க. சுருக்குனா ஆன்சர் ஆப்ஷன் ஏ 20 ஆண்டுகள், பி 24 ஆண்டுகள், சி 28 ஆண்டுகள், டி 32 ஆண்டுகள். மறக்காம கமெண்ட் பண்றீங்க. அடுத்ததும் 2 கொஸ்டின் ஹோம்ஒர்க் தரேன். 12வது கேள்வி, ஒரு அசல் குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகள்ல 4 மடங்கு மாறுகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் 7 மடங்காக மாறும் அப்படின்னு கொடுக்குறான். அப்ப 2 மடங்கு இருக்குது. பெரிய மடங்குல ஒன்று கழிச்சு மேலே வச்சுக்கணும், சின்ன மடங்குல ஒன்று கழிச்சு கீழே வச்சுக்கணும். இதுக்கப்புறம் என்ன பண்ணோம், இந்த ஆண்டை வந்து பெருக்கணும். சுருக்குனா ஆன்சர் ஆப்ஷன் ஏ 6 ஆண்டுகள், பி 12 ஆண்டுகள், சி 8 ஆண்டுகள், டி 24 ஆண்டுகள். மறக்காம கமெண்ட் பண்றீங்க. அடுத்ததா இங்க பாருங்க, கொஞ்சம் ட்விஸ்டடா கேட்டிருக்கான். பட் நம்ம ஃபார்மேட்ல நீங்க கொண்டு வந்து ஆன்சர் வந்துடும். மறுபடியும் சொல்றேன், நான் ஒரு கணக்குக்கு உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்றேன்னா அது பர்ஃபெக்டா ஒர்க் ஆகும். அவன் உங்களை யோசிக்கிறதுக்காக கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொடுப்பான். நீங்க இந்த மெத்தடுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்கன்னா ஆன்சர் வந்துடும். நீங்களே பாருங்களேன், தனி வட்டியில அசல் என் ஆண்டுகளில் இரட்டிப்பாகும் எனில் எத்தனை ஆண்டுகளில் எம் மடங்காக மாறும்? இங்க நல்லா பார்த்தா இங்கேயும் மடங்கு, இங்கேயும் மடங்கு, இங்க 2 மடங்கு, இங்க எம் மடங்குன்ட்டான். நம்பருக்கு பதிலாக எழுத்து கொடுத்துருக்கான். கரெக்டா? கரெக்ட். இப்போ ஒன்றும் இல்லை, நல்லா கவனிச்சிங்க. இதுல 2 மடங்கு இருந்துட்டாவே பெரிய மடங்குல ஒன்று கழிச்சு மேலே வச்சுக்கணும், சின்ன மடங்குல ஒன்று கழிச்சு கீழே வச்சுக்கணும். இங்க நல்லா பார்த்தா 2 மடங்குன்றான், இது எம் மடங்குன்றான். எது பெருசா இருக்கும் அப்படின்னு யோசித்தா கொஞ்சம் நீங்களே யோசிங்களேன். இப்போ 2 விட சின்ன நம்பர் வரப்போறது இல்லை, ஏன்னா ஒரு மடங்குன்னு வரப்போறது கிடையாது. கரெக்டா? அப்ப 2 மடங்கு இங்க இருக்குது. இங்க எம் மடங்குன்றது கண்டிப்பா 2 மடங்கு விட அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நல்லா புரியுதா பாருங்க. ஏன்னா இப்ப 2 விட கீழே குறைக்க முடியாது. கீழே குறைச்சா ஒரு மடங்கு, ஒரு மடங்குன்னா அது கணக்கே இல்லை. அப்ப இருக்கிறது சின்ன நம்பர் 2 மடங்கு தான். அப்ப எம் மடங்குன்னும் போது அது பெருசாக தான் இருக்கும். அப்படின்னும் போது எம் மேலே வச்சுக்கிறேன், எம்மில் ஒன்றை கழிச்சு மேலே வச்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது கீழே 2 மடங்குன்றா 2ல் ஒன்று கழிச்சு கீழே வச்சுக்கிட்டேன். இதுக்கு அடுத்தது என்ன கொடுத்துருக்கான், ஆண்டோ பர்சன்டேஜ் ஏதோ ஒன்று கொடுத்துருப்பான் இல்லையா, என் ஆண்டுகள்னு கொடுத்துருக்கான், என்னன்னு கொடுத்துருக்கான், அந்த எண்ணெய் இப்படி வச்சுக்கிறேன். புரியுதா? அழகா. ஓகேவா? இப்போ சுருக்குங்க, இந்த 2ல் 1 போனால் 1ன்னு வரும். அப்போ மீதி என்ன இருக்கும், m - 1 into n, அவ்வளோதானே. m - 1 into n. இதை பாருங்க, அழகா இருக்கும், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதை போய் நான் கஷ்டன்றீங்களே, புரியுதுங்களா? நம்ம சொல்கிற மெத்தட் கரெக்டாகவே இருக்கும், கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து வேக வேகமாக ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சொன்னதால் ஒரு முறை ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சொல்லிட்டு இந்த கிளாஸை முடிச்சுக்கிறேன். இல்லை சார் எனக்கு புரிஞ்சு போச்சுன்னா நீங்கள் அப்படியே வீடியோ முடிச்சுட்டு நீங்கள் போயிடலாம். சரிங்களா? இங்கே ஃபர்ஸ்ட் கொஸ்டின் 7th new புக்கில் கேட்டிருக்கான். என்ன சொல்கிறான்னா, 10 வருஷத்தில் இரு மடங்கு மாறினால் அதே அசலுக்கு மும்மடங்கு மாற எத்தனை ஆண்டுகள் ஆகும்? இதான் கேள்வி. ஓகேவா? அப்போ இங்க பாருங்க, 3 மடங்குன்னு சொல்றா இல்லையா, 3ல 1 கழிச்சுக்கணும், ஏன்னா அதான் பெருசு. ஓகேவா? சின்னது 2ல 1 கழிச்சுக்கணும். ஏன் 2? 2 மடங்கு. சரிங்களா? 2 மடங்குகள் இருக்கு. ஒன்று 3 மடங்குன்னு கொடுத்துருக்கான், 3ல 1 கழிச்சு மேலே வச்சுக்கிட்டேன். இன்னொன்று இங்கே 2 மடங்குன்னு சொல்லியிருக்கான், 2ல 1 கழிச்சு கீழே வச்சுக்கிட்டேன். இதுக்கு அடுத்தது என்ன பண்றேன்னா, என்ன கொடுத்துருக்கானோ அதை பெருக்கிறேன், அவ்வளோதாங்க. அப்போ உங்க பாருங்க, சுருக்கலாமா? 3ல 1 போனால் 2ன்னு வரும், 2ல 1 போனால் 1 தான் வரும், இன்ட்டு 10ன்னு வரும். 10 2 20, அவ்வளோதான். ஒரே செகண்டு புது புக் கொஷின் முடிஞ்சிருச்சு. இந்த கொஷின் இது வரைக்கும் கேட்கல, மேபி நம்ம எக்ஸாமில் கேட்க வாய்ப்பும் இருக்கு. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்தது மூணாவது டைப்புக்கு நான் வீடியோ போட்டுறேன். ஸோ பார்த்துட்டா போதும், மடங்குல வேற எதுவுமே கிடையாது, இதுக்கப்புறம் கொஷினே கிடையாது. சரிங்களா? மடங்கு டைப்ல அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.